ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று ஒரு சைட்டுக்கு நம்ம அப்படி ஃபவுண்டேஷன் மாதிரி சிமெண்ட் கல்லில் கட்டியிருந்தோம். அதுக்கு பெல்ட் காங்கிரீட்டுக்காக மாதிரி ரிங்ஸ் போட்டு பெல்ட்டுக்கு உள்ள கம்பி கட்டுறோம். கம்பி கட்டி இன்றைக்கி ஒரே நாளில் அதை காங்கிரீட் போடுற மாதிரி தான் பிளான். பலகை அடித்து காங்கிரீட் போடணும். எல்லாம் ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கொஞ்சம் பத்து ஸ்கொயர் ஃபீட் கம்மியான மாதிரி இருக்கும். அது ரிங்ஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. ரிங்ஸ் கட்டுறது எல்லாமே ரெடிமேடு தான் வாங்கினோம். ரிங்ஸு பொதுவாக ரிங்ஸ் வாங்க ரெடிமேடு வாங்க நிற்க மாட்டோம், ரெடிமேடு வாங்கினோம். கம்பியை கட்டிக்கிட்டு அப்புறமே அங்கே பலகை அடிக்க தொடங்கியாச்சு. பலகை அடித்து வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருப்போம், வேலையும் பார்க்கணும் இல்லை. அதனால் பலகையெல்லாம் காலையில் வண்டியில் கொண்டு வந்தோம். பலகை கொஞ்சம் அடிச்சுட்டு கட்டின கம்பியெல்லாம் தூக்கி வச்சு சைடெல்லாம் இது பண்ணிக்கிட்டு, ஆரஞ்சு வீதி தான் உண்டு பெல்ட்டு. ஆரஞ்சுக்கு அஞ்சு இன்ச்சு கனம் போட்டு காங்கிரீட்டு அடிச்சு இன்றைக்கே காங்கிரீட் போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். காங்கிரீட்டு கூட்டுறதுக்கும் சீட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டு அதையும் ரெடி பண்ணி, சாதனங்களெல்லாம் கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். அது வண்டிக்கு உருட்டி தான் கொண்டு வந்து போட்டு காங்கிரீட் குழப்பி போட்டோம். இன்றைக்கி முடிச்சுட்டு இது பண்ணுறதுனால கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் ஸ்பீடாக தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் உங்கள் ஊரில் எப்படியெல்லாம் பண்ணுவீங்களா? பண்ண அனுபவம் இருக்கா தெரியல. நாங்கள் சில சைட்டுகள் இப்படி தான் இருக்கும், சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வேகமாகவே போவோம். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக முடித்து வர மாதிரி இருக்கும். அஞ்சு பேர் போயிருந்தோம். காங்கிரீட் இப்படி தான் நாங்கள் மிஸ் பண்ணி எடுத்து போடுறது. எல்லாமே ரெடியாக இருக்குது, கொஞ்சம் போட்டு வந்துட்டோம். காங்கிரீட் போட்டுட்டு சைடு இலக்கியாச்சு. சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேலே சைடெல்லாம் இலக்கி அதில் இந்த ச காங்கிரீட் கலவை கொஞ்சம் இதாகிட்டு இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டோம். வடிஞ்சதை எடுத்துட்டு திரும்ப தரைக்கு பெல்ட் மட்டத்துக்கு மண் போடுற வேலையை பார்ப்போம். அந்த வேலையும் கூட இன்றைக்கே பார்த்து முடிச்சிடுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதை அப்படியே பார்த்து அதான் சைடு இழக்கிறான். பொறுமையாக தான் இழக்க வேண்டியிருக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு காயலை. இருந்தாலுமே இலக்கிக்கிட்டு கொஞ்சம் டைம் இருக்குது, நல்லா மண் போடுற மாதிரி. ஏன்னா நாளைக்கு அப்போ பகலில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா பயங்கர வெயில், அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இன்னைக்கு போட்டால் அதையும் போட்டுட்டு மறுநாள் அதுக்கு மறுநாள் காங்கிரீட் போடணும். தர காங்கிரீட்டு போட்டுட்டு தான் சிமெண்ட் கல் மேலே கட்ட தொடங்குவோம். ஏதேசம் காங்கிரீட் போட்டு முடிஞ்சிச்சு. ரெண்டு மூணு சட்டி மிச்சம் வந்ததாக திரும்ப ஒரு பலகை வச்சு சைடு போட்டு விட்டுட்டோம். பார்த்தாலே தெரியுது, இங்கே காங்கிரீட் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு, அங்கே ஒருத்தன் ஒரு சைடில் எல்லாமே இலக்கிட்டு இருக்கான். பார்த்தீங்களா தெரியும், அந்த சைடு இலக்கியாச்சு, ஒருத்தன் இலக்கி போட்டுட்ருக்கான். இங்கே காங்கிரீட் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு.
அடுத்தது பலகை எடுத்து அதெல்லாம் சுரண்டி எடுத்து ஒதுக்க தொடங்கிட்டோம். சீட்டெல்லாம் கழுவி ஒதுக்கிக்கிட்டு தான் மண் போடுற வேலையை ஆரம்பிப்போம். கல் கட்டியெல்லாம் போட்டு உடச்சி போட்டு தான் மண் போடுற மாதிரி இருக்கும். நான் மண் வெட்டி போட தொடங்கியாச்சு. வீடியோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஏன்னா வேலை பார்க்கணும், அந்த இதனால் வேலை பார்த்துக்கிட்டே இது பண்ணிகிட்ருக்கோம். ஓரளவுக்கு இன்றைக்கி வேலை இந்த அளவுக்கு கண்டிஷனில் முடிச்சு விட்றோம். அப்போ நாளைக்கு பாக்கி கூட போட்டு லெவல் பண்ணி தண்ணியெல்லாம் விட்டு டைட்டாக்க விட்டுருவோம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஊரில் வேலை செஞ்ச இடங்கள்ல இதே மாதிரி செஞ்ச அனுபவம் இருக்குன்னா சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். எங்கள் சேனலில் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எப்போயாச்சும் ஒரு வீடியோ தான் போடுவோம், பார்ப்போம் அடுத்த வீடியோவில். ஆனால் டெய்லி ஷார்ட் வீடியோ போட்டுருவோம், மறக்காமல் பாருங்கள்.